அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்திலே ஒரு அருமையான நாயன்மார், நம்ம அவருடைய குரு பூஜையை கொண்டாடுகின்றோம். அவருடைய திருநாமம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சைவ சமயத்திலே மிக அற்புதமாக மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே ஒருவர். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னுட்டு திருத்தொண்ட தொகையில கூறுகின்றார். சோழ நாட்டிலே காவேரி வடகரை கீழ்ப்பாலுள்ள திருப்பெருமங்கலம் அப்படிங்கிற ஒரு பதியிலே வேளாண்மை குடியிலே, அதிலேயே ஏயர்கோக்குடி அப்படின்னு சொல்லுவோம், இது வேளாண்மை குடி தான். அதில் தோன்றியவர் கலிக்காம நாயனார். இவரை மாதிரி சிவபக்தியிலையும் சிவ அடியார்கள் பக்தியிலையும் சிறந்து விளங்கியவர்கள் இருக்க முடியாது என்று சொல்லும்படியாக வாழ்ந்தவர். இந்த கலிக்காமனார் மாரக்கஞ்சாரன் அப்படி என்பவருடைய மகளை திருமணம் செய்தவர். ஏயர்கோன் கலிக்காமர் வந்து இந்த திருப்புன்கூர் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சிவப்பதி இருக்கு, திருநாளை போவார் அப்படிங்கிற அடியார் வாழ்ந்த சிவப்பதி. அங்கே நிறைய திருப்பணிகள் இவர் பண்ணியிருக்கிறார். நிதிய மாவன திருநீர் உகந்தார் கடல் என்று சிவபெருமானை துதியினால் பரவித்தொழுது அந்த அதனாலேயே ஒரு மகிழ்ச்சி, சிவபெருமானை வணங்கினால் பெறுகின்ற மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியிலே வாழ்ந்தவர். அதே காலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருவாரூரில் என்ன பண்ணாருன்னு சொன்னால், சிவபெருமானையே தன்னுடைய காதலியாகிய பறவையாரிடத்திலே தூது விட்டார். அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தோழமை கொண்டவர், சிவபெருமானுக்கு நட்பு நிலையிலே இருந்தவர் இல்லையா? அதனால் அவர் வந்து மற்ற நாயன்மார்களை மாதிரி கிடையாது. அவர் தனக்கு வேண்டியதை சிவபெருமானை கொண்டே செய்வார். அவர் ஒரு கட்டத்தில் தன்னுடைய காதலியோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமானை தூதுவிட்டார் அப்படின்னு சொல்லும்போது மற்ற அடியவர்களெல்லாம் கொண்டாடினார்கள். ஆகா, எவ்வளவு ஒரு ஆழமையான ஒரு தோழமை இவரிடத்திலே இருந்தது, இப்படியல்லவா இருக்க வேண்டும். சிவபெருமான் இவரை உகந்து இவருக்காக தூது போனார் என்று சொன்னால் இவருடைய ஏற்றம் என்ன அப்படியெல்லாம் நினைச்சார் இல்லையா? ஆனா அந்த கதை இவர் கேட்ட உடனே இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. இது என்ன, சுந்தரர் என்ன தொண்டரா இல்லை வேற யாராவதா? ஒரு இறைவனையே தன்னுடைய காதலுக்காக ஏவுபவன் எப்படி தொண்டனாக இருக்க முடியும்? அவர் என்ன தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறாரா? இது எவ்வளவு பாவம் தெரியுமா? இந்த பழியை நீங்கள் சொல்லும் பொழுது ஆனந்தப்படுகிறீர்களே, நான் இப்படியெல்லாம் ஒருவர் செய்தார் என்பதை கேட்டும் நான் இரவாதிருக்கிறேனே, பெண்ணாசை காரணமாக ஒருவன் ஏவினால் அவ் ஏவலை செய்வதற்காக ஒரு இரவெல்லாம் தேரோடும் வீதியிலே வருவதாக பேசுவது இது வந்து சரியா இருக்கா? எத்தனையோ தேவாதி தேவர்களெல்லாம் தொழக்கூடிய அவனுடைய திருவடிகள் ஒரு அடியாருடைய காதலுக்காக திருவீதியில் நடந்தது என்று சொன்னால் இவருடைய ஆணையை கேட்பதற்கு எத்தனை தேவர்கள் காத்திருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த காரியத்தை அவர் செய்யலாமா? செய்தால் அவர் அடியாராக இருக்க முடியுமா? இவர் மட்டும் என் கையில கிடைச்சாருன்னா என்ன நிகழும் என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு கடுமையா சொன்னவொடனே இந்த வந்து நேரா போயிட்டு அங்க சுந்தரர்கிட்ட சொன்னவொடனே சுந்தரர் அப்பொழுதுதான், ஆக அடியார்னா இவரெல்லாம் அடியார், நம்ம சிவபெருமானை இப்படி பணி கொண்டோமே என்பதை நினைத்து இவ்வளவு சினந்து எழுகிறார் என்று சொன்னால் சிவபெருமான் மீது நம்மை விட அவருக்கல்லவா பெருங்காதல். அப்பொழுதுதான் அவர் தம்முடைய பிழையை உணர்ந்த வன்தொண்டரான அந்த சுந்தரர் ஆரூர் இறைவனை போற்றுகின்றார். போற்றி உனக்கு இன்னும் என்ன வேணும்னுட்டு அவர் கேட்கிறார். நான் தான் உனக்கு தூது போனேனே, அது போனேனே, அதெல்லாம் அது அதுதான் பெரிய தப்பு. இப்போ நீ தூது போனதால எனக்கும் உனக்கும் பகை இருந்தால் கூட பரவாயில்லை, சிவபெருமானே உன்னுடைய தொண்டருக்கும் எனக்கும் இதனால் பகை வந்து விட்டது. அந்த தொண்டர் என்னை பார்த்தால் என்ன செய்வார் என்றே தெரியாது என்பது போல மிக கோபத்தோடு இருக்கிறார். அவர் சொல்வது நியாயம்தான். அந்த தொண்டருடைய கோபத்தை நீ தீர்த்தருள வேண்டும், அந்த தொண்டருடைய கோபத்தை நீ தீர்த்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். உடனே சிவபெருமான் நினைக்கிறார், இதென்ன வம்பா போச்சு, இவருக்கு ஒரு வேலை செஞ்சால் அவருக்கு கோபம் வருது, அவருக்கு ஒரு வேலை செஞ்சால் இவருக்கு கோபம் வருது. இப்போ ரெண்டு பேரையும் நான் வந்து எப்படி வந்து பாம்பையும் கருடனையும் சேர்த்து வைத்த மாதிரி இப்போ நம்ம எப்படி இந்த ரெண்டு பேரையும் இணைக்கிறது? ரெண்டு தொண்டருமே வேணும். அவர் ரொம்ப மென்மையானவர், இவர் ரொம்ப வன்மையானவர், இரண்டு பேருமே அற்புதமான அடியார்கள். எனவே இரண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்க வேண்டும், இருவரையும் நண்பர்களாக்க வேண்டும் அப்படின்னுட்டு சிவபெருமான் நினைக்கிறாராம். உடனே இதுக்கு என்ன ஐடியான்னு பார்க்குறார். உடனே அந்த கலிக்காம நாயனாருக்கு ஒரு பெரிய நோயை கொடுக்கிறார், வயிற்றுல நோயை கொடுக்கிறார். ஒரு சூளை நோய் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வயிற்று வலி, அது வந்து மிகப்பெரிய பாடாய்படுத்துகிறது அவரை. உடனே சிவபெருமான் கிட்ட போய் இப்படி வயிற்று வலியை கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இதை பாரு, இதெல்லாம் என்னால் தீர்க்க முடியாது, இது தீர்க்கணும்னா அந்த சுந்தரரால தான் முடியும். ஏற்கனவே இவர் சுந்தரர்கிட்ட மிகுந்த கோபம் கொண்டு இருக்கிறார். இப்போ சிவபெருமானே சொல்றார், அந்த சுந்தரர் தான் உன்னுடைய நோயை தீர்க்க வல்லவர், என்னால முடியாது. எப்படி பகவானே சொல்றார் என்னால முடியாதுன்னுட்டு. உடனே இந்த வயிற்று வலியை கூட மறந்துட்டாராம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். சொல்றாராம், இந்த பாரு, அவரெல்லாம் ஒரு தொண்டன், அவர் தீர்ந்து எனக்கு இந்த வயிற்று வலி தீர வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நோயே என்னை வருத்தட்டும், என்னுடைய நோயாலே நான் இறந்தால் கூட பரவாயில்லை என்று ரொம்ப கடுமையா பேசிட்டு போயிட்டாராம். நீ வயிற்று வலி தீர்த்தாலும் சரி தீக்காட்டியும் சரி, அவர் வந்து என் வயிற்று வலி என்ன தீக்கிறது, நான் அவர் வந்தாலே அவருக்கு உண்டு இல்லைன்னு செய்யணும்னுட்டு நினைச்சுக்கிறேன், அவர் வந்து என்னுடைய வயிற்று வலியை தீர்ப்பாரா என்று சொன்ன உடனே என்னடா இது காரியம் எப்படி போயிடுச்சுன்னுட்டு நினைச்சு நேரா சுந்தரர்கிட்ட போய் சிவபெருமான் சொன்னாராம், நீ ஒன்றும் பயப்படாத, நீ நேரா போயிட்டு எப்படியாவது அவருடைய வயிற்று வலியை தீர்த்து விடு அப்படின்னு சொன்ன உடனே இந்த நம்பி ஆரூரர் அவர் சொன்னதை இவர் நம்பி சுந்தரர் என்ன பண்றாருன்னா நேரா இவர் இருக்கக்கூடிய ஊருக்கு வருகின்றார். ஊருக்கு வந்த உடனே இவர் இந்த வருகையை அவரிடத்திலே தெரிவிக்கின்ற பொழுது அவருக்கு மிகுந்த கோபம் வந்து விடுகிறது. யாருக்கு? ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. அவர் வந்து என்னுடைய நோயை தீர்ப்பதா அப்படி என்று நினைத்து, இனி நான் உயிரோடு இருந்தால்தானே இந்த நோயை அவர் தீர்ப்பார், நான் என்னையே மாய்த்துக் கொள்ளுகிறேன் என்று நினைத்து தன்னுடைய உடைவாளால் தன்னுடைய உடலை கிழித்து கொண்டு அவர் சரிந்து விழுகின்றார். அதை பார்த்தவுடனே அவருடைய மனைவி கற்புக்கரசி அவர்களுக்கு இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது. உடனே தன்னுடைய கணவனார் இறந்தவுடனே தானும் இறந்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அடியார்களெல்லாம் இதோ சுந்தரர் வந்து விட்டார், இதோ சுந்தரர் வந்து விட்டார் என்று சொன்னவுடனே ஒரு சிவனடியார் நம்முடைய ஊருக்கு நம்முடைய இல்லம் தேடி வருகின்ற பொழுது அவருக்கு நாம் வந்து பணிவிடை செய்து அனுப்பாமல் நாம் இருக்கக்கூடாது, அது ரொம்ப பாவம். எப்பேற்பட்ட நிலைமையிலே தன்னுடைய கணவனார் இறந்த நிலையிலே, அதனால் அவரை உள்வீட்டிலே கிடத்திவிட்டு அந்த சிவனடியாராகிய சுந்தரரை வரவேற்று அமர வைத்து அவருக்கு என்னென்ன பணிவிடை செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் தன்னுடைய வருத்தத்தை மறைத்து கொண்டு செய்கின்றார். உடனே அந்த சுந்தரர் எங்கே கலிக்காம நாயனார், எங்கே என் நண்பன், அவரை காண வேண்டும் என்று நினைத்த பொழுது மெதுவாக சொல்லுகின்றார்கள், அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் எங்களுடைய பணிவிடையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு ஏதோ நிலைமை விபரீதம் என்பது சுந்தரருக்கு புரிகிறது. உடனடியாக சுந்தரர் அந்த நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், எங்கே அவர் இருக்கிறார் என்று உள்ளே நுழைகின்ற பொழுது அங்கே பார்க்கிறார், அவர் குடல் சரிந்து கிடப்பதைக் கண்டு, ஒரு தொண்டன் என்றால் இவரல்லவா தொண்டன், நான் சிவபெருமானை தூதுவிட்டதற்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட இவரல்லவா தொண்டன், சிவபெருமான் மீது ஒரு சின்ன உலகியல் ரீதியாக ஒரு சின்ன ஒரு புல் கூட விழக்கூடாது என்று நினைக்கிறாரே, இந்த தொண்டருக்கு முன்னால் நான் ஏவல் விட்டேனே, நானா தொண்டன், இனி நானும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று அவரும் உடைவாளாலே தன்னை மாய்த்து கொள்ள நினைக்கின்ற பொழுது சிவபெருமான் இருவரையும் தடுத்தாட்கொண்டு இருவரையும் சேர்த்து வைக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு சிவத்தொண்டர் தான் கலிக்காம நாயனார் அப்படி என்று.
உடனே அந்த கலிக்காம நாயனாரும் இவரும் அது முதல் நேரடியாக சிவபெருமான் சேர்த்து வைத்ததினாலே நண்பர்களாகி அந்த திருப்புன்கூர் என்ற திருத்தலத்திலே நிறைய திருப்பணிகள் செய்து அந்த இறைவனையெல்லாம் போற்றுகின்றார்கள். இந்த வரலாற்றை நாம் செவியார கேட்டாலே போரும், அந்த இறைவனுடைய இன்னருள் நம் மீது படியும். அப்படிப்பட்ட ஒரு நாயனாரினுடைய கதையை நாளை சிந்திப்போம்.